ஆனால் இந்த திருப்பூரினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கடந்த 25 ஆண்டுகளில் ஒரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி.
அதுக்கு முன்னாடியே ஒரு 35-40 வருஷமாகவே பின்னலாடை பண்ணுறதுல வந்து நிட்டட் பனியன் பண்ணுறதுல டிஷர்ட் அந்த ஏரியாவில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்த ஊர் திருப்பூர்.
ஆ. ஆ. ம்.
அந்த ஏரியாவே வெஸ்டர்ன் தமிழ்நாடுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொங்கு மண்டலம்னு தமிழ் சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அந்த ஏரியாவே வந்து மில்லுக்கும் நூலுக்கும் ரொம்ப ஃபேமஸான ஊர்.
ம்.
இன்ஃபேக்ட் கோயம்புத்தூரை ஒரு காலத்தில் மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஏன்னா இங்கிலாந்தில் மான்செஸ்டரில் தான் எல்லா மில்லும் இருந்த மாதிரி கோயம்புத்தூரில் தான் மில்லெல்லாம் இருந்தது.
ஓகே.
பெரிய பெரிய மில் அதிபர்கள்லாம் கோயம்புத்தூரில் தான் இருந்தாங்க. ஆனால் பஞ்சு அங்கே கிடைக்காததுனால இன்றைக்கி அதோட மதிப்பு குறைஞ்சி பல மில்லுகள் மூடிவிட்டது. ஒரு காலத்தில் அது மில்லு இருந்தது. அந்த மில்லை ஒட்டி இருந்த பக்கத்து ஊர் தான் திருப்பூர். அங்கேருந்து வந்து பின்னலாடையாச்சு.